கடந்த ஏப்ரல் 10ஆம் தேதி பதின்ம வயது பெண் ஒருவரை கடத்தியதாக தங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டை இரு பெண்கள் உட்பட ஐவர் இன்று சிரம்பான் செஷன் நீதிமன்றத்தில் மறுத்துள்ளனர். நீதிபதி டத்தின் சுரிதா புடின் முன்னிலையில் அக்குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட பின்னர் அலுவலக பணியாளரான 31 வயதுடைய டி ஷஷ்வினா, காப்புறுதி பணியாளர் 23 வயதுடைய ஃபர்இன் முகமது அரிஃபின் மற்றும் வேலையில்லாத 21 வயது பி குஷேன் குமார், 32 வயது டி போஹராஜ் மற்றும் 23 வயது பி ஷிவினி ஷினா ஆகியோர் அவ்வாறு கூறினர். உறவினர்களான குற்றஞ்சாட்டப்பட்ட இந்நபர்கள் ஒன்றிணைந்து 16 வயது பெண்ணை கடத்தியதாக குற்றம் பதிவாகியுள்ளது. ஏப்ரல் 10ஆம் தேதி மாலை மணி 5:45க்கு சிரம்பான் 2 அப்டவுன் அவென்யூவில் 20 லட்சம் ரிங்கிட் பிணைப்பணம் கோரும் நோக்கத்தில் அப்பெண்ணை கடத்தியதாக குற்றச்சாட்டை அவர்கள் எதிர்நோக்கியிருக்கின்றனர். 1961ஆம் ஆண்டு கடத்தல் சட்டம் செக்ஷன் 3 உட்பிரிவு 1 கீழ் அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் குறைந்தபட்சம் 30 ஆண்டுகள் சிறை அல்லது 40 ஆண்டுகளுக்கும் மேற்போகாத சிறை தண்டனையோடு பிரம்படி விதிக்க வகை செய்யும் குற்றவியல் சட்டம் செக்ஷன் 34உடன் வாசிக்கப்பட்டது. இவ்வழக்கின் மறு செவிமடுப்பு மே 14ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.